Hi friends, welcome to M M sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன் தாங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன் வந்திருக்கு. பியூட்டிஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. அண்ட் இந்த சாரியில் லைட்டாக உங்களுக்கு உருவம் இருக்குது. க்ளோஸ் வியூ காமிக்கிறேன். எலஃபண்ட் டிசைன், பீகாக் டிசைன் மைல்டாக இருக்குது பாருங்கள். இந்த டிசைன் எல்லாத்துலேயுமே சேம் டிசைன் தான் வருது. டிசைன் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்குது. சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பட் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது, மல்டிபிள்ஸ் இல்லை. ஒரு சாரியோட ஓப்பன் வியூ காமிச்சு உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு ப்ளவுஸ் பீஸும் வந்துடும். பல்லு காப்பர் ஜரியில் ரொம்ப அழகான சாரி. லாஸ்ட் டைம் நம்ம இந்த பேட்டர்ன் போட்டிருந்தோம். செம்ம சூப்பர் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க கஸ்டமர்ஸ் எல்லாமே. பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி தான் இது. இந்த சாரியில் டாப்பில் வந்துட்டு உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடும். பாட்டம் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸில் பார்டர் வந்துடுது. சாரியோட ஓப்பன் வியூ பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. சூப்பரான பல்லு, நல்ல ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு சாரிக்கு வந்துடுது. இது வந்து உங்களுக்கு உள் சுற்றுல கொஞ்சம் ப்ளைனாக வரும். ஹாஃப் மீட்டர் வந்துட்டு எல்லா வித எந்த ரேஞ்சில் நீங்கள் எடுத்தாலும் டென் தௌசண்ட்க்கு எடுத்தால் கூட இந்த மாதிரி தான், அதுக்கு மேலே எடுத்தாலும் இந்த மாதிரி தான் வரும். உள் சுற்றுல உங்களுக்கு கொஞ்சம் ப்ளைனாக வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. பியூட்டிஃபுல்லான சாரி. இதோட ஹைலைட் உங்களுக்கு சாரிக்கு வந்து செப்பரேட்டான ஒரு ஆரி ஒர்க், ஒரு டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. பார்டருக்கு மேட்சிங்காக பல்லுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. அதில் வந்து பின் பண்ணியே வந்துடுது உங்களுக்கு. ஒரு ப்ளவுஸ் மட்டும், ஒரு சாரிக்கு ஒரு ப்ளவுஸ் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். ஏன்னா எல்லா சாரிலுமே பின் நம்ம ஓப்பன் பண்ண முடியாது. இது வந்து நெக் டை நெக்கில் வரக்கூடிய டிசைன் சரிங்களா? அழகாக வந்து உங்களுக்கு டிசைன் வந்து ஸ்டோன் ஒர்க், கண்டிப்பாக ஸ்டோன் ஒர்க்கு இந்த மாதிரி நெக் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துருவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அது போக உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லீவுக்கும் உங்களுக்கு வந்துடுது. இங்கே பாருங்கள், ஸ்லீவுக்கும் ரொம்ப அழகாக வந்துடுது. இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸ்லீவுக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு இந்த டிசைன் பேட்ச் ஒர்க் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. சூப்பரான ஒரு சாரி உங்களுக்கு. அந்த ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் வந்துருக்கு. அந்த ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் டிசைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி அண்ட் ப்ளவுஸுங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லா சாரிலையும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு டிசைன் பண்ணியே வந்துடும். ஸோ எல்லா ப்ளவுஸும் நம்ம ஓப்பன் பண்ண முடியாது. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. மைல்டு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு சாரிக்கும் ஒரு சாரியோட இதுக்கும் டிசைன்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் எல்லா சாரியுமே இருக்கும். சாரி நம்பர் ஒன் நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் டூ பார்த்தீங்கன்னா ஒரு Sneha green with pink colour combination. Same அதே மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு. ப்ளவுஸும் கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த மாதிரி தான். இது வந்து நெக் பேட்டர்னில் வரக்கூடிய ப்ளவுஸ். இந்த பின் ஒவ்வொரு வாட்டி நம்ம சேஃப்டி பண்ணி ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ பார்த்துக்கோங்க.
கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். செப்பரேட்டான ப்ளவுஸ் அதுவும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Saree number two. Saree number three pink with green colour. Pink with green கலரில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான இந்த மாதிரி ப்ளவுஸ், நெக் பேட்டர்ன் சேம் அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். பிங்க் வித் க்ரீன் கலர் அழகாக இருக்கும். எல்லா சாரிக்குமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். Saree number three. Saree number four bottle green with yellow colour. அழகான bottle green with yellow colour combination. இந்த மாதிரி தான் இருக்கும் ப்ளவுஸ். ஓப்பன் பண்ணி காமிச்சிடவா? ஓகே. ஏன்னா கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு எப்படி எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. Bottle green with yellow colour ரொம்ப அழகாக, எல்லோனா மஸ்டர்டு சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துறாங்க, ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருக்குங்க. Saree number four. Saree number five pink, நல்ல ஒரு அழகான ஒரு pink with mustard colour. So இதுக்கும் சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. நெக் பேட்டர்ன் செம்ம சூப்பராக இருக்குங்களா? பியூட்டிஃபுல் சாரிங்க, வேறு லெவலில் இருக்குங்க. அட்டகாசமான ஒரு சாரி கலெக்ஷன். எல்லாமே ஆஃபரில் நமக்கு கிடைச்சது. ஸோ நீங்களும் அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரைஸுக்கு இதெல்லாம் வந்து டூ தௌசண்ட்க்கு மேலே வரக்கூடிய சாரி தான். இந்த ப்ரைஸுக்கு எங்கே தேடினாலும் கிடைக்காது. சாரி நம்பர் சிக்ஸ் ஹோல்சேல் ப்ரைஸோட கிடைக்கும். ப்ளூ, நல்ல அழகான ஒரு royal blue with mustard colour சூப்பர்வாக இருக்குது. சாரி நம்பர் சிக்ஸ் கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் தான் அவங்க கட் பண்ணி அதுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் சிக்ஸ் சூப்பரான ஒரு சாரி. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸோட செம்ம சூப்பராக வந்துடுது. சாரி நம்பர் செவன் அழகான ஒரு எல்லோ வித் ப்ளூ கலர் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸும் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. Matching blouse. இந்த சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும்.
Saree number seven. Six சொல்லலையோ. Saree number eight pink colour with green colour. Pink பார்த்துருப்போம், பிங்க்கில் மஸ்டர்ட் பார்த்தோம், இது வந்து க்ரீன் கலர். ஸோ பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டருக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பார்டர் வந்துடுது. செம்மையான ஒரு saree. Saree number eight. Saree number nine ஒரு Rama colour with pink colour, சூப்பராக இருக்குது. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. Nine. Saree number ten green with blue colour. Saree number ten. So அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். எல்லா சாரிக்கும் மோஸ்ட்லி ப்ளவுஸ் எல்லாமே சேம் டிசைன் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ். இந்த பார்டர்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. Green with blue colour. Seven fifty only shipping ஃப்ரீயோட. க்யூட்டான ஒரு saree. Saree number ten. Saree number லெவனில் வந்துட்டு அழகான ஒரு ஸ்னேகா க்ரீன், சூப்பராக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு செம்மையான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலரில். நெக் பேட்டர்னும் சூப்பராக இருக்குது. இதில் உருவம் இல்லை, ஃபுல்லாக உங்களுக்கு லீஃப் டிசைன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது saree. Saree number eleven. Saree number twelve இதுவும் ஸ்னேகா கிரீன் வித் கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. ஸோ இந்த சாரிக்கு உங்களுக்கு both side small size border வந்துடுது, டாப் அண்ட் பாட்டம். இதில் உருவம் இல்லை. பியூட்டிஃபுல் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Saree number twelve. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for your love and support friends.